அத்தியாயம் முப்பத்தி ஒன்று, புலிகேசி ஓட்டம். மாமல்லரும் பரஞ்சோதியும் ஆயனர் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சிவகாமி எங்க அப்படின்னு ஆயனர் கேக்குறாரு. ஆயனர் கேக்குறதெல்லாம் இருக்கட்டும், பரஞ்சோதியும் மாமல்லரும் ஏன் ஆயனர் வீட்டுக்கு வந்தாங்க, எப்படி ஆயனர் வீட்டுக்கு வந்தாங்க, இது நம்ம கேட்போம்ல. ரெண்டு பேருமே மணிமங்கலம் போர்க்களத்துல தானே இருந்திருக்கணும். மணிமங்கலம் போர்க்களத்துல ஏற்கனவே மகேந்திர பல்லவர் வேற குத்துப்பட்டு கிடக்குறாரு. அவருக்கு என்ன ஆச்சு, இவங்க நேரா ஏன் காஞ்சிக்கு போகல? இந்த கேள்விக்கான பதில தான் நம்ம இந்த அத்தியாயத்துல கேட்க போறோம். மணிமங்கலம் போர்க்களத்துல மகேந்திர பல்லவரோட சிறு படைய வாதாபி படைகள் ஏறக்குறைய அழிச்சிட்டாங்க. அந்த நேரத்துல மாமல்லரும் பரஞ்சோதியும் அந்த போர்க்களத்துல வந்து சேர்ந்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் வாதாபி படைகளை தெரிச்சு ஓட வைக்கிறாங்க மாமல்லரும் பரஞ்சோதியும். இந்த சூழ்நிலையில வாதாபி புலிகேசி மகேந்திர பல்லவரை கத்தியால குத்திட்டு தப்பிச்சு ஓடிடுறாப்ல. இந்த விஷயத்த மாமல்லரும் பரஞ்சோதியும் கேள்விப்பட்ட உடனே சம்பவ இடத்துக்கு ரெண்டு பேரும் வராங்க. ஆனா அங்க மகேந்திர பல்லவரோட உடல் இல்லை. விசாரிக்கும் போது மகேந்திர பல்லவரை மணிமங்கலம் கிராமத்துல இருக்கக்கூடிய அரண்மனை விடுதிக்கு எடுத்துட்டு போய் சிகிச்சை செய்து வர்றதா சொல்றாங்க. உடனே மாமல்லரும் பரஞ்சோதியும் அந்த இடத்துக்கு போறாங்க. அப்பாக்கு சிகிச்சை செய்யற வரைக்கும் மாமல்லர் பக்கத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறாரு. கொஞ்ச நேரம்தான். சிகிச்சைக்கு அப்புறம் மகேந்திரர் கண்ணை திறந்து பாக்குறாரு. பையனை பார்த்த உடனே அவருக்கு முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆனா அடுத்த நிமிஷம் அவரோட முகம் முழுக்க கவலை தான் தெரியுது. மகனை பார்த்த உடனே மகேந்திர பல்லவர் சொல்றாரு, மகனே உனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுவியா அப்படின்னு கேக்குறாரு. உடனே மாமல்லர் சொல்றாரு, அப்பா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நாங்க தான் சரியான சமயத்துக்கு வந்துட்டோம்ல, சளுக்கர் படை செதறி ஓடுதுப்பா அப்படின்னு மாமல்லர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே மகேந்திரர் மறுபடியும் தன்னுடைய நினைவை இழக்கிறார். மாமல்லரும் பரஞ்சோதியும் மகேந்திர பல்லவரை பத்திரமா காஞ்சிக்கு கொண்டு போறதுக்கு ஏற்பாடெல்லாம் செய்துட்டு மறுபடியும் போர்க்களத்தின் நிலைமை என்னன்னு பாக்குறதுக்காக வராங்க. மகேந்திர பல்லவர் கூட மணிமங்கலம் போர்க்களத்துக்கு கிளம்பி வந்த காஞ்சி வீரர்கள்ல பெரும்பகுதி வீரர்கள் மணிமங்கலம் போர்க்களத்துல இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி மாமல்லருக்கும் பரஞ்சோதிக்கும் கிடைக்குது. சேனாதிபதி கலிப்பகையாரும் அந்த போர்க்களத்துல உயிர் துறந்துட்டாருங்கிற செய்தி தெரிய வருது. உடனே மாமல்லரும் பரஞ்சோதியும் இனி அவங்க என்ன செய்யங்கிறத யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வாதாபி புலிகேசியினுடைய படைகள் இன்னமும் கிராம மக்களை இம்சிக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே மூணு நாள் ஒவ்வொரு கிராமம் கிராமமா சுத்தி வராங்க. கிழக்கே மேற்கே தெற்கேன்னு எல்லா இடத்துலயும் சளுக்க வீரர்கள்ல ஒரு வீரர் கூட இல்லாம துரத்தி அடிக்கிறாங்க. காலாட்படை வீரர்கள் வந்து சேர விட்டு புலிகேசி படைய வடக்க துரத்திட்டு போவோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க.
அதே மாதிரி காலாட்படை வந்த உடனே காஞ்சிக்கு வடக்கே மூணு காத தூரத்துல சூரமாரம்ங்கிற கிராமத்துல ஒரு பெரிய போர் நடக்கு. இந்த சளுக்கர் படைக்கு தலைமை தாங்கிறது சிவகாமியை கைது பண்ண தளபதி சசாங்கன். ஆனா இந்த போர்ல தளபதி சசாங்கனும் சளுக்க வீரர்கள்ல பெரும் பகுதியினரும் சண்டையில கொல்லப்படுறாங்க. வழக்கம் போல மத்த படை வீரர்கள் பதறி செதறி தெரிச்சு ஓடுறாங்க. நம்ம பல்லவ படை வீரர்கள் அவங்கள துரத்திக்கிட்டு வெள்ளாறு வரைக்கும் போயிடுறாங்க. தளபதி சசாங்கனை பின்னால நிறுத்திட்டு புலிகேசி சக்கரவர்த்தி முதல்லயே வெள்ளாற்றை கடந்து போயிட்டாரு அப்படின்னு மாமல்லரும் பரஞ்சோதியும் கேள்விப்படுறாங்க. மாமல்லர் வெள்ளாத்தை கடந்து புலிகேசியை துரத்திட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா சேனாதிபதி பரஞ்சோதியார் அதுக்கு ஒத்துக்கிடல. என்னப்பா இவ்வளோ நாளா தளபதி பரஞ்சோதின்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு என்ன சேனாதிபதி பரஞ்சோதி? அதானே உங்க கேள்வி. நம்ம கலிப்பகையார் இறந்ததுனால தளபதி பரஞ்சோதியார பல்லவ சேனாதிபதி அப்படிங்கிற பொறுப்புல நியமிச்சிருக்காங்க. இனி அவர் சேனாதிபதி பரஞ்சோதியார். மாமல்லர் கிட்ட நம்ம தளபதி பரஞ்சோதி சொல்றாரு, ஐயோ தவறு. நம்ம சேனாதிபதி பரஞ்சோதியார் சொல்றாரு, பிரபு சக்கரவர்த்தியை நம்ம எந்த நிலைமையில விட்டுட்டு வந்திருக்கோம்னு நீங்க மறந்துட்டீங்களா? அவர் அப்படியே விட்டுட்டு வழிநெடுகிலும் புலிகேசியை தேடி நாம போய்கிட்டு இருக்கிறது நியாயம்தானா பிரபு? கலிப்பகையாரோ போர்க்களத்துல காலமாயிட்டாரு. நாம இல்லாத சமயத்துல சக்கரவர்த்திக்கு ஏதேனும் நேர்ந்துட்டா பல்லவ ராஜ்யம் என்ன கதியாகும்? சளுக்கர்களால் சூறையாடப்பட்டு ஹிம்சிக்கும் கிராமவாசிகளை யார் காப்பாத்துவாங்க? மதுரை பாண்டியன் பல்லவ ராஜ்யத்துக்குள்ள மீண்டும் படையெடுத்து வரமாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? இதையெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க பிரபு அப்படிங்கிறாரு நம்ம சேனாதிபதி பரஞ்சோதியார். மகேந்திர பல்லவரோட உடல்நிலையை பத்தி சொன்ன உடனே மாமல்லரோட மன உறுதி தளர்ந்து போயிருது. கொஞ்ச நேரம் தலையை குனிஞ்சி ஆழ்ந்த சிந்தனையில உட்கார்ந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் சேனாதிபதியை பார்த்து சொல்றாரு, நீங்க சொல்றது உண்மைதான். அது மட்டும் இல்ல, நம்ம சைனியத்தோட இப்ப முன்னேறணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வேண்டிய உணவுப் பொருள் இருக்காது. போற வழியில இருக்கக்கூடிய கிராமங்களை எல்லாம் இந்த சளுக்க அரக்கர்கள் சூறையாடி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னால நாமும் போனோம்னா கிராமவாசிங்க எங்க இருந்து நம்மளுக்கு உணவு கொடுக்க முடியும்? நாமும் சேர்ந்து அவங்கள கஷ்டப்படுத்தினதாவே ஆயிரும் இல்லையா? சரி, நம்ம காஞ்சிக்கே திரும்ப போயிடலாம். அப்பாவோட உடல்நிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் தக்க ஏற்பாட்டோட நம்ம திரும்பி வருவோம் அப்படிங்கிறாரு நம்ம மாமல்லர். காஞ்சியை நோக்கி திரும்ப வரும்போது மாமல்லர் சளுக்க வீரர்கள் செய்த அட்டூழியங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வராரு. ஊர் ஊரா வீடு வீடா குடிசைகள்லையும் வைக்கோற் போர்கள்லையும் அறுவடைக்கு தயாரா இருந்த வயல்வெளிகள்லையும் சளுக்கர்கள் தீ வச்சிருக்கிறத பார்த்த உடனே மாமல்லருக்கு ரொம்ப கோபம் வருது. இந்த நேரத்துல மாமல்லரையும் பரஞ்சோதியவும் பார்க்கக்கூடிய அந்த மக்கள் ஓடி வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. சளுக்க வீரர்கள் செய்த பயங்கரமான அட்டூழியங்களை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சிற்பிகளோட கைய காலை வெட்டினது பத்தியும், இளம் பெண்களை சிறைப்பிடிச்சது பத்தியும், ஆடு மாடுகள் கொல்லப்பட்டது பத்தியும் அந்த ஜனங்கள் சொல்றதை கேட்கும் போதே மாமல்லருக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்கு. சிற்பிகளுக்கும் சிற்பங்களுக்கும் நேர்ந்த கதியை பத்தி மக்கள் சொல்லும் போது மாமல்லருக்கு தோணுது, நல்ல வேளை ஆயனரும் சிவகாமியும் காஞ்சி கோட்டைக்குள்ள இருக்கிறாங்க, அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஆறுதலை அளிக்குது. ஐயோ, மாமல்லபுரத்து சிற்பங்களுக்கு என்ன ஆச்சோ தெரியலையே அப்படிங்கிற எண்ணம் ரெண்டு பேர் மனசுலயும் உதிக்குது. அதனால மாமல்லரும் பரஞ்சோதியும் மாமல்லபுரத்தை நோக்கி வேகமா போறாங்க. மாமல்லபுரத்து சிற்பங்களுக்கு பெருசா எந்த சேதமும் ஏற்படல. இதை பார்த்த உடனே மாமல்லருக்கும் பரஞ்சோதிக்கும் திருப்தியா இருக்கு. அதனால அவங்க ரெண்டு பேரும் உடனே காஞ்சிக்கு கிளம்புறாங்க. காஞ்சிக்கு போகக்கூடிய வழியில தானே ஆயனர் வீடு இருக்கு. அப்படி ஆயனர் வீட்டையும் பார்த்துட்டு அவர் செய்து வச்சிருந்த அந்த தெய்வீக சிலைகள் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் பரஞ்சோதியும் மாமல்லரும் ஆயனர் வீட்டுக்கு வராங்க. ஆனா ஆயனர் வீட்டு வாசலுக்கு வந்த உடனே அவர் வீட்டு கதவு திறந்திருக்கிறத பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் திக்குன்னு ஆயிருது. அந்த வீட்டின் முன்பக்க தோற்றமே அந்த வீட்டுல ஏதோ ஒரு விபரீதம் நடந்திருக்குங்கிறத இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிவிக்குது. என்ன நடந்துச்சோ தெரியலையேங்கிற பயத்திலேயே உள்ள வாராங்க ரெண்டு பேரும். உடஞ்சும் செதஞ்சும் கிடக்கக்கூடிய சிலைகளை பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் உசுரே போயிருது. இவங்க ரெண்டு பேரோட காலடி சத்தத்தையும் கேட்டு படுத்திருந்த ஆயனர் எழுந்து நிமிர்ந்து உட்கார்றாரு. காஞ்சியில பத்திரமா இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஆயனரை இங்க பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் வியப்பு ஏற்படுது. பயத்தால வெளிறிய அவருடைய முகம், வெறி கொண்ட அவரோட பார்வை இவங்க ரெண்டு பேருக்கும் விவரிக்க முடியாத ஒரு பயத்தை உண்டாக்குது. ஏன் சிவகாமி எங்க அப்படின்னு ஆயனர் மாமல்லரை பார்த்து கேட்ட உடனே மாமல்லருக்கு ஒரு பெரிய மலையே உடைஞ்சு அவர் தலையில விழுந்த மாதிரி இருக்கு. இனி மாமல்லர் என்ன பண்ணுவாரு? சிவகாமியை காப்பாத்த போவாரா அல்லது காஞ்சி சுந்தரியை காப்பாத்த போவாரா?